மன அழுத்தம் இல்லாமல் நிம்மதியாக இருப்பதற்கு சில உண்மைகளை கூறுகிறேன். அதை கேட்டு உங்களை குணமாக்கிக் கொள்ளுங்கள். முதலாவது, உங்களுக்கு பிடிக்காத மனிதர்களை பற்றி நினைக்க வேண்டாம். அந்த நினைவுகள் கோபத்தை தூண்டும். கோபம் மன அழுத்தத்தை உண்டாக்கும். எனவே உங்கள் மனதை பாதிக்கும் நபர்களை விலக்கி விடுங்கள். உங்களை நேசிக்கும் மனிதர்களையும் உங்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு பேசும் நபர்களிடமும் அதிகமாக நேரத்தை செலவிடுங்கள். உங்களை காயப்படுத்துவது போல் பேசும் நபர்களை விட்டு மெதுவாக நகர்ந்து செல்லுங்கள். முடிந்தவரை யாருடனும் சண்டையிட வேண்டாம். மன்னிப்பதும் மரியாதை கொடுப்பதும் மன அழுத்தத்தை குணமாக்கும் மருந்துகள் ஆகும். உங்களுக்கு பிடித்தது போல் மற்றவர்கள் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். அதே போல உங்களை அடுத்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பதையும் விட்டுவிடுங்கள். யாராக இருந்தாலும் அடுத்தவர்களை மதிக்க வேண்டும் என்று உங்களுக்கு நீங்களே புத்தி சொல்லுங்கள். உங்களை நிதானமாக வைத்துக்கொண்டால் எப்போதும் ஆரோக்கியமாக வாழலாம்.